Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி ரொம்ப பயனுள்ள வீட்டு குறிப்புகள் தான் கொண்டு வந்திருக்கேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டான யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்கள்லாம் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் இப்போ கொடுக்குற எல்லா டிப்ஸும் உங்களுக்கு முழுசாக புரியும். அதுக்கு முன்னால் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வீடியோவை முழுசாக பார்த்துட்டு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப் என்னென்னு பார்க்கலாம். இப்போ பொதுவாகவே நம்ம வீட்டில் இட்லியை வைக்கும்போது துணியை போட்டு தான் இட்லியை வைப்போம். அதை எவ்வளோ தான் நம்ம கழுவி யூஸ் பண்ணாலும் அதில் எப்படியும் நம்மளுக்கு கிருமி இருக்கும். அதுக்காகத்தான் நான் இப்போ உங்களுக்கு ஒரு டிப் கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு துணியை நார்மல் வாட்டரில் க்ளீன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இட்லி பாட்டில் உள்ள கொதிக்கிற தண்ணியில் இந்த துணியை போட்டு நல்லா கொதித்ததும் அதை எடுத்துருங்க. எடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நார்மலாக நீங்கள் எப்பவும் இட்லி தட்டில் போட்டு மாவு ஊற்றுற மாதிரி ஊற்றிக்கோங்க. இப்போது பாக்டீரியா ஃப்ரீயாகவும் உங்களுக்கு சுத்தமாகவும் இருக்கும் அந்த துணி, பயப்படவே தேவையில்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நெக்ஸ்ட் இப்போ என்னன்னு பார்க்கலாம். இன்ஸ்டன்ட் ராகி மாவு வச்சு எப்படி சாஃப்டாக கிரிப்ஸியாக நம்ம தோசை சுடலாம் அப்படின்ட்டு தான் இந்த டிப்ஸ் பார்க்க போகிறோம். அதுக்காக நான் அரை கப் உளுந்தம்பருப்பு எடுத்திருக்கேன். உளுந்தம்பருப்பை நல்லா தண்ணியை விட்டு கழுவி எடுத்துக்கலாம் ஃபஸ்ட்டு. இப்போது அதுலேயேமும் கொஞ்சம் போல் சுத்தம் செய்து வச்சுருந்த வெந்தயத்தையும் போட்டிருக்கேன். இப்போ ரெண்டையும் சேர்ந்து ஒரு மணி நேரம் ஊற வச்சிடலாம். இப்போ ஊற வச்சு எடுத்தாச்சு. இப்போ இதை மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா மாவாக அரைச்சிக்கலாம். உங்களுக்கு நீங்கள் கிரைண்டரில் போடணுனாலும் போட்டுக்கோங்க. நான் கம்மியான குவான்டிட்டி இருக்கிறதுனால மிக்ஸி ஜாரில் போட்டு எடுத்துக்கிட போகிறேன். மிக்ஸி ஜாரில் போடும்போது அது வந்து ஹீட் ஜாஸ்தி ஆகும். அதனால் 2 ஐஸ் க்யூபையும் அதில் போட்டு நல்லா மாவாக அரைச்சிக்கோங்க. எப்பவும் மிக்ஸி ஜாரில் போடும்போது ஐஸ் க்யூபை போட்டு போடுங்க. அது வந்து உங்களுக்கு ஹீட் ஆகாது. மிக்ஸி ஹீட் ஆகாமல் நல்லா உளுந்த மாவு பொங்கி வரும். இப்போ கொஞ்சம் தண்ணியை விட்டுக்கோங்க. எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ தண்ணியை விட்டு நல்லா மாவை அரைச்சி எடுத்துகிட்டு வாங்க. இப்போ இதை இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். மாவு போடுறது தான் இது அளவு கரெக்டாக இருக்கணும். அப்போ தான் பாஞ்சு போல் நல்லா சாஃப்டான தோசை கிடைக்கும். இப்போ நான் இன்ஸ்டண்ட்டாக வச்சுருக்கிற மாவு தான் எடுத்திருக்கேன், கடையில் வாங்கின மாவு. அதாவது அரை கப் உளுந்த பருப்பு எடுத்தோம். அதுக்கு நான் வந்து 4 கப்பு ராகி மாவு போட போகிறேன். இதுதான் கரெக்டு மெஷர்மெண்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி போட்டுக்கோங்க. நீங்கள் ஜாஸ்தியாக போட்டுட்டா உளுந்து மாவு கம்மியாயிரும். ஸோ இப்போது நம்ம 4 கப் போட்டாச்சு. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கிட்டு தேவையான அளவு தண்ணியை ஊற்றி நல்லா தோசை மாவு பதத்துக்கு கரைச்சிக்கிடலாம். மாவை கரைச்சதும் அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி ஒரு 4 to 5 hours அப்படியே புளிக்க விட்டுருங்க. இப்போ புளிச்சதும் நம்ம எடுத்து தோசை சுடுங்க. ஒரு சாஃப்டான உங்களுக்கு தோசை கிடைக்கும். இன்ஸ்டண்ட்டாக சாஃப்டாக 4 to 5 ஹவர்ஸ்லேயே உங்களுக்கு ராகி தோசை ஈஸியாக செஞ்சிடலாம். இதுக்காக நம்ம ஊற போட்டு அதை ஒரு நாள் ஃபுல்லாக ஊற போட்டு நம்ம அதுக்கு மாவு ஆட்டிலாம் பண்ண தேவையில்லை. இப்போ பாருங்கள், சாஃப்டான ஒரு தோசை ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நெக்ஸ்ட் இப்போ என்னென்ன பார்க்கலாம் வாங்க.
அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். இப்போ மத்தியானம் நம்ம பிரியாணி பண்ணியிருக்கோம்னு வச்சுக்கோங்க. அந்த பிரியாணி சாப்பிட்டு மிஞ்ச போனால் மிஞ்சின பிரியாணியை நைட்டுக்கு எடுத்து வச்சு சாப்பிடுவோம். அப்படி எடுத்து வச்சு சாப்பிடும்போது அது வந்து ஆறி போயிருக்கும். அதை எப்படி ஹீட் பண்ணலாம் அப்படின்ட்டு தான் பார்க்க போகிறோம். அதை ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க பிரியாணியை. இட்லி அவிக்கிறதுக்கு தண்ணி ஊற்றுற மாதிரி இட்லி பாத்திரத்தை தண்ணியை ஊற்றி நம்ம கீழே அடுக்கில் மட்டும் ஒரு பிளேட்டை வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம எடுத்து வச்ச பிரியாணியை வச்சு மூடி வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷம் வச்சால் போதும். பிரியாணி வந்து நம்மளுக்கு ஈஸியாக ஹீட் ஆயிரும். புதுசாக பண்ண பிரியாணி மாதிரி இருக்கும். இப்போது நான் மீடியத்தில் வைக்க போகிறேன். வச்சு ஒரு 10 நிமிஷம் இருந்தால் கூட போதும். 5 to 10 நிமிஷம் வச்சா போதும். இப்போ 10 நிமிஷம் ஆச்சு. திறந்து பார்க்கலாம் பாருங்கள். பிரியாணி வந்து சுட சுட ஆவி பறக்கிற பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து மாவு வந்து அரைச்சி எடுத்து வச்சுருப்போம், மேலே வரைக்கும் இருக்கும். அது வந்து பொங்கி கீழே வலியாமல் இருக்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணலான்னா ஒரு வெற்றிலை எடுத்து அது மேலே போட்டு அப்படியே மூடி எடுத்து வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு மாவு வந்து கீழே பொங்கி கொட்டாது. இது உங்களுக்கு வெற்றியே இல்லைன்னா நம்ம வாழை இலை கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். இப்போ நம்ம வீட்டில் கருவேப்பிலை ரொம்ப வாங்கி வச்சுருப்போம். ஸோ அது ரொம்ப நாள் நம்ம பாதுகாக்கிறது ரொம்ப கஷ்டம். முடிஞ்ச வரைக்கும் ஒரு வாரம் இல்லைன்னா 2 வாரம் பாதுகாக்கிறது வைக்கலாம். அதுக்கு மேலே அதை பாதுகாக்க வைக்க முடியாது. அது காஞ்சி போயிடும், இல்லைன்னா வெம்பி போயிடும். அப்படிப்பட்ட நேரத்தில் நம்ம ஒரு மாதம் வரைக்கும் எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கலாம் அப்படின்ட்டு தான் நம்ம இந்த டிப்ஸ் மூலியமாக பார்க்க போகிறோம். நம்ம இப்படி கடையில் சின்ன சின்ன பாக்ஸாக கிடைக்கும் இப்போ பொருள்கள் வாங்கும்போது. அந்த பாக்ஸில் நான் வைக்கிற மாதிரி கருவேப்பிலையை எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க. காம்போடு வைக்கணும்னு கூட இல்லை, தனித்தனியாக நம்ம உதுத்து கூட அதில் போட்டு வச்சுக்கலாம். இந்த மாதிரி இப்படியும் போட்டு வைக்கலாம். இந்த மாதிரி போட்ட பிறகு அதில் தண்ணி ஊற்றிக்கோங்க. எல்லாத்துலேயும் தண்ணி ஊற்றிக்கோங்க. நெக்ஸ்ட்டு அதை நல்லா மூடி மூடி இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா ஃப்ரிட்ஜில் உள்ள ஃப்ரிஷர் பாக்ஸில் தான் இதை கொண்டு போய் வைக்க போகிறோம். இதை ஒன் டே அப்படியே விட்டுருங்க. ஒன் டேக்கு அப்புறம் நான் எடுத்து வந்து வச்சுருக்கேன் பாருங்கள். அது ஃபுல்லாக ஐஸ் கட்டியாக ஆயிடுச்சு. இப்போ நம்ம எல்லாத்தையும் இந்த பாக்ஸில் இருந்து எடுத்துடலாம். இந்த ஐஸ் க்யூபாக இருக்கும் இது. இதை இப்போ நம்ம எப்படி எடுக்கலான்னா லைட்டாக தண்ணியில் காமிச்சா போதும், வந்துடும், அப்படியே வந்துடும். இப்போ இது ஐஸ் க்யூப் மாதிரி இருக்கும். இதை எடுத்து நம்ம இது வந்து ஏர்டைட் பாக்ஸ்லேயோ இல்லைன்னா ஜிப்லாக் பாக்ஸ்லேயோ போட்டு வச்சான்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப நாள் ஒரு 1 மந்த் என்ன 2 மந்த்ஸ் கூட நம்ம அப்படியே யூஸ் பண்ணலாம். இதை வந்து ஃப்ரீசரில் போட்டு வச்சிடணும். அப்படியேமோ திரும்பியும் இதை எடுத்து அப்படியே ஃப்ரீசரில் போட்டு வச்சுருங்க. வேண்டிய போது ஒவ்வொரு க்யூபாக எடுத்து தண்ணியில் போட்டு வச்சிடலாம். இல்லைன்னா அப்படியே வச்சாலும் அந்த ஐஸ் எல்லாம் கரைஞ்சி போயிடும். டக்குன்னு வேணும்னா தண்ணியில் போட்டு டிப் பண்ணாலே போதும், அது ஐஸ் எல்லாம் கரைஞ்சி உங்களுக்கு அதில் உள்ள இலைகள் மட்டும் நம்மளுக்கு மிதக்க ஆரம்பிச்சிருக்கும். அதை எடுத்து நம்ம யூஸ் பண்ணலாம். எந்த தேவைக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெஷ்ஷாகவும் அப்படியே க்ரீனிஸாகவும் எப்பவும் ஒரு மாதம் ஆனாலும் இதே மாதிரி தான் இருக்கும். நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணலாம். இதில் நேரங்கள்லாம் கருவேப்பிலை கிடைக்காம இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் வந்து நம்ம இந்த மாதிரி ஐஸ் க்யூப்பில் வச்சு நம்ம யூஸ் பண்ணான்னு வச்சுக்கோங்க, எத்தனை நாள் வேணாலும் வச்சு யூஸ் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.